ஹலோ மக்களே, பிக் பாஸ் வீட்டிலிருந்து நந்தினி அவர்கள் செல்ஃப் எவிக்ட் ஆகி வெளியே போயிருக்காங்க. இதை கேட்ட உடனே எனக்கே ஒரு மாதிரி அதிர்ச்சியாக தான் வந்திருந்தது. ஆனால் இது காலையிலிருந்தே வந்துட்டு தான் இருந்தது நியூஸ் எல்லாமே. ஆனால் நான் தான் நம்பலை. பட் இப்போ தான் கன்ஃபார்ம் ஆச்சு நந்தினி எவிக்ட் ஆகி வெளியே போயிருக்காங்க. இதை பார்க்கும்போது எனக்கே ஒரு மாதிரி பதறுது. ஏன்னா அவங்க எவிக்ட் ஆகி வெளியே போகும்போது ஒரு ஆட்டம் ஆடினாங்க பாருங்க, ஒரு ருத்ர தாண்டவம். ஒட்டு மொத்த கண்டஸ்டண்ட்டும் வாயை கூட திறக்கலையே, பின் ட்ராப் சைலண்ட் அந்த பிக் பாஸ் வீடு. நீங்கள் யோசிச்சு பாருங்கள், இத்தனை சீசனில் ஒரு நாளாவது அமைதியாக இருந்து நீங்கள் பார்த்துருக்கீங்களா அந்த பிக் பாஸ் வீடு? அவ்வளோ சைலண்ட்டாக பின் ட்ராப்பாக இருந்துச்சு. அப்படி ஒரு ஆட்டம் ஆடிட்டு போனாங்க. ஆக்சுவலாக ஏன் நந்தினி அவர்கள் அந்த மாதிரி ஒரு முடிவு எடுத்தாங்க அப்படிங்கிறத பற்றி டீட்டெயிலாக விலாவாரியாக வந்து பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அதையும் ப்ரெஸ் பண்ணி ஹாலில் போட்டுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் அப்டேட் பண்ணுற ஒரு வருஷமும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும். அதுதான் இந்த வீடியோ குறைஞ்சபட்சம் ஒரு ஆயிரம் லைக்கான எதிர்பார்க்குறோம். ஸோ லைக்கை போடுங்க, வீடியோ பாருங்கள். வாங்க இந்த வீடியோக்குள்ள வந்து போகலாம். முதல் விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த நந்தினி அவர்களுக்கு வெளியவே நிறைய பிரச்சனைகள் வந்து இருந்திருக்கு. பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே வரதுக்கு முன்னாடி பிரச்சனைகள்னால் சாதாரணமான பிரச்சனைகள் இல்லை. அவங்க அப்பா அம்மா இழந்தது, அதுக்கப்புறம் தம்பியை ரொம்ப கஷ்டப்பட்டு படிக்க வச்சுருக்காங்க, அதுக்கப்புறம் ஒரு காதலில் ஈடுபட்டிருக்காங்க, அது மூலிமா பெரிய இழப்பு வந்திருக்கு. சொல்லப்போனால் காதலே இல்லை அப்படின்ற லெவலுக்கு வந்து போயிடுச்சு, பிரேக்கப் ஆகிடுச்சு. அதை இவங்களால் ஏற்றுக்கவே முடியல. அதுக்கப்புறம் வந்து என்னென்னமோ பண்ணி நியூஸ் சேனல்ஸ் எல்லாம் வந்து அதுக்கப்புறம் தான் பிக் பாஸ் வீட்டுக்குள்ளேயே வந்திருக்காங்க. இவங்கெல்லாம் முதல்ல வந்து பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே என்ட்ரு ஆகும்போது யாரா இந்த பொண்ணு அப்படின்ற மாதிரி தான் யோசித்து பார்த்துட்டு இருந்தோம். இன்றைக்கி என்ன ஆயிடுச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிக் பாஸ் வீட்டில் வந்து நந்தினியை வச்சு நிறைய இடங்களில் வந்து கலாய்க்க ஆரம்பித்தாங்க. அந்த பொண்ணு என்னப்பா எப்போ பார்த்தாலும் அழுதுகிட்டே இருக்கும், இல்லை சிரிச்சுட்டே இருக்கும் அப்படிங்கிற மாதிரி வந்து எல்லாருமே கொண்டு போயிட்டு இருந்தாங்க. அண்ட் இன்னொரு பக்கம் என்ன ஆச்சு அப்படின்னா, அந்த கனி இருக்காங்க இல்லையா, கனியும் பிரவீனும் சேர்ந்துக்கிட்டு உப்பு அள்ளி போடலாம், அந்த வீட்டில் இருக்கக்கூடிய ஆட்களுக்கு ஃபுட்டு எவ்வளோ முக்கியம் அப்படிங்கிறத நம்ம நிரூபிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி யோசித்து ஒரு ட்ராமா மாதிரி வந்து பண்ணாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அதில் ஆதிரை வந்து பயங்கரமாக ஸ்கோர் பண்ணாங்க. அப்புறம் கம்ருதீன் வந்து அவராகவே மாட்டிக்கிட்டாரு அப்படின்னு சொல்லி நிறைய விஷயங்கள் வந்து நடந்தது. இப்போ இது வந்து பார்த்திங்கன்னா நந்தினிக்கு வந்து தெரிய வருது. தெரிய வந்த உடனே பிடிச்சி ருத்ர தாண்டவன ஆட்டம்னு ஆட்டம், அப்படி ஒரு ஆட்டம். நான் எல்லாருக்கிட்டையும் உண்மையாக தான் இருந்தேன், நீங்கள் யாருமே உண்மையாக கிடையாது, அவ என்ன சொல்கிறா இவ என்ன சொல்கிறா அப்படின்னு சொல்லி அதை பற்றி மட்டும் தான் நீங்கள் பேசிகிட்டு இருக்கீங்க, இதெல்லாம் எனக்கு சுத்தமாக பிடிக்கல. கெமி நீ வந்து ட்ரெஸ் போட்டிருக்க, அது ரொம்ப அழகாக இருக்குது, நான் அழகாக இருக்குன்னு சொன்னேன்னா அது உண்மையாகவே அழகாக இருக்குன்னு தான் அர்த்தம். நான் உன்னை வந்து ஐஸ் வைக்கணும் அப்படின்றதுக்காக நான் சொல்ல கிடையாது அப்படின்னு சொல்லி அவங்கள பிடிச்சி தாச்சு மோச்சுன்னு கத்துறாங்க. இன்னொரு பக்கம் கலையரசன் கிட்ட போயிட்டு, கலையரசன் நீ வந்து உன்னை யாரோ மென்டல் சும்மா நீ ஒரு லூசு பையன் நினச்சினுங்கிறாங்க, ஆனால் உனக்கு எல்லாமே தெரியும், நீ வேணா பாடுறா, நீ தானே டைட்டில் அடிப்ப, உங்ககிட்ட ஒரு பவர் இருக்குது, சக்தி இருக்குது, அதை நான் உன் கண்ணால் பார்த்தேன் அப்படிங்கிற மாதிரிலாம் பேசுகிறாங்க. ஏய் யார் அந்த பொண்ணு, எங்கிருந்தையா கூப்பிட்டு வந்தீங்க, ஒட்டுமொத்த பிக் பாஸையும் அப்படியே சைலண்ட் ஆக்கிட்டீங்களே அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. யார் வந்தாலுமே ஏற்றுக்கவே மாட்டேங்கிறாங்க, யார் என்ன அட்வைஸ் பண்ணணும்னாலும் கேட்கவே மாட்டேங்கிறாங்க, சுத்தமாக கேட்க மாட்டேங்கிறாங்க. வந்து அவங்க இஷ்டத்துக்கு வந்து பேசுகிறாங்க. நான் ரியலாக தான் இருக்கேன், ரியாலிட்டியாக தான் இருக்கேன், இதுக்கப்புறம் என்னால் இந்த வீட்டுக்குள்ளெல்லாம் இருக்க முடியாது அப்பா சாமி, தயவு செய்து நான் வீட்டுக்கு போயிடுறேன், என்ன விட்டுருங்க. ஒன்று நீங்கள் எனக்கு நல்லது பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா என்ன நாமினேட் பண்ணுங்கள், இல்லை தூக்கின்னு போய் வெளியே போட்டுருங்க, அதுதான் நல்லது உங்களுக்கு, இல்லைன்னா சும்மாவே இருக்க மாட்டேன், வேறு ஏதாச்சும் நடந்துடும் அப்படிங்கிற மாதிரிலாம் பேசுகிறாங்க.
யாரா இந்த பொண்ணு இப்படியெல்லாம் பேசுது அப்படின்னு யோசிக்கிற, நீ சத்தியமாக அப்படி யோசிக்கிற அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பேச ஆரம்பிக்கிறாங்க. எவ்வளோ கத்தி. ஏங்க நீங்கள் எபிசோடில் பார்க்குறது தான் உங்களுக்கு அது ஒரு பத்து நிமிஷம் கட் மாதிரி தெரியும். லைவில் பாருங்கள், இதுக்கப்புறம் வரும் ஒரு பதினோரு மணிக்கு மேலே, கிட்டத்தட்ட ஒரு மணி நேரத்துக்கு மேலே போயிருக்கு. அவ்வளோ தூரம் பேசியிருக்காங்க. இந்த பக்கம் பார்வதி அவங்கள வந்து கன்வின்ஸ் பண்ணுறதுக்காக உள்ளர வராங்க. அப்போ கூட வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்க கன்வின்ஸ் ஆகலை, போயிடுறாங்க, திரும்பி வந்து பேசுகிறாங்க, போகிறாங்க, திரும்பி வந்து பேசுகிறாங்க. இப்போ இன்னொரு இதில் ஒரு பிரச்சனை வேறு இருக்குது. கலையரசனை வேறு கூப்பிட்டு நீங்கள் வந்து நீங்கள் தான் டைட்டில் வின்னர் போகிறீங்க, ஏன்னா உங்கள் கண்ணில் வந்து ஒரு சக்தி இருக்குது அப்படின்ற மாதிரிலாம் வந்து சொன்னாங்க. ஆக்சுவலாக அவங்கள பற்றி இன்னொரு முக்கியமான விஷயம் சொல்கிறேன். இன்றைக்கி தான் நடந்ததுன்னு நினைக்கிறேன் லைவில். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கலையரசன் வந்து விஜய் பார்வதி கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா பேசிகிட்டு இருந்தார். அப்போ நந்தினியை பற்றின ஒரு டாபிக் வந்து வந்துச்சு. என்ன டாபிக் அப்படின்னா, நந்தினி நேத்திக்கு வந்து இந்த மாதிரி பேசிகிட்டு இருந்தாங்கங்க, அவங்களுக்கு காளி வருமா, காளி ஓகேங்களா, நல்லா கேட்டுக்கோங்க, சாமி காளி இருக்குல்ல, அந்த காளி வந்து பார்த்திங்கன்னா அவங்களோட உடம்புக்குள்ளே வருமா. சும்மா சாதாரணமாகவே இந்த இந்த என்ன பம்ப சவுண்டு, மேளம், தாளம், மந்திரம், அதுக்கப்புறம் ஏதோ ஊதுபத்தி, கற்பூரம் இதெல்லாம் காமிச்சா தான் சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த சாமி வந்து உடம்புல இறங்குது அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஆனால் நான் நம்புறதில்ல, அது வேறு ஒரு விஷயம். அந்த ஒரு விஷயம் வந்து பார்த்திங்க அப்படின்னா நந்தினி அவர்களுக்கு வருகிறது என்று கலையரசன் கிட்ட நேற்று நைட்டு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இதை கேட்ட உடனே கலையரசனுக்கே பயங்கர ஷாக் ஆகிட்டுக்குது. எப்பா காளியெல்லாம் உக்ரமான ஒரு ஆள், அதனால நான் அவங்ககிட்ட இருந்து கொஞ்சம் அவாய்ட் பண்ணி நிற்கிறதா பெஸ்ட்டு. அப்புறம் அவங்களுக்கு வந்து எனக்கு வந்து அதெல்லாம் வேறு மாதிரி ஆகிடும். இப்போ சாமி வரணும் அப்படின்னா கண்டிப்பாக அதுக்கான எக்யூப்மெண்ட் இருக்கணும், அதுக்கான இசைகள் இருக்கணும், அப்படிலாம் இருந்தால் தான் வரும். ஆனால் இவங்களுக்கு சாதாரணமாகவே வருமா, அதை வந்து என்கிட்டே சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி கலையரசன் வந்து சொல்கிறாப்புல. அப்போ அவங்களுக்கு ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குது, மைண்ட் லெவலில் ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குது. ஒன்று அவங்க ஃபேமிலியில் பிரச்சனை, அவங்க அப்பா அம்மா இறந்துட்டாங்க. ரெண்டாவது அவங்க தம்பியை படிக்க வைக்கிறாங்க. அண்ட் இண்டஸ்ட்ரியில் ஏகப்பட்ட பிரச்சனைகள் வந்து பார்த்திங்கன்னா இவங்க மேலே இருந்திருக்கு. அண்ட் சொல்லப்போனால் இன்னொரு லவ் ஃபெயிலியர் வேறு, அதில் ஏகப்பட்ட லெவலுக்கு டிப்ரெஷன் லெவலுக்கு போயிருக்காங்க. எவ்வளோ அன்புகள் காமிச்சாலும் எப்போ பார்த்தாலும் வெறுப்புகள் மட்டும் தான் எனக்கு கிடைக்கிது அப்படின்னு சொல்லி ஸ்டோரி லைனும் அவங்களுடைய ஸ்டோரியும் வந்து பார்த்திங்க அப்படின்னா சொல்லியிருக்காங்க. ஸோ இப்படியெல்லாம் பல பிரச்சனைகளை அனுபவித்து பாசம் இல்லாமல், பந்தம் இல்லாமல், அன்பு காட்டினவங்களும் ரொம்ப நேர்மையாக இல்லாமல் அவங்கள ஏமாற்றி விட்டுட்டு போயிருக்கிறதுனால மேபி அவங்களுக்கு வந்து ஒரு ட்ராமா வந்திருக்கலாம். ஸோ இதை தான் வந்து பார்த்திங்கன்னா பார்வதி வந்து பேசும்போது வந்து சொல்கிறாங்க. யார்கிட்ட? நந்தினி கிட்ட. நந்தினிக்கு வந்து பார்த்திங்கன்னா பார்வதி கிட்ட மட்டும் தான் பேசினாங்க. அதுக்கப்புறம் துஷார்கிட்ட பேசினாங்க, அவங்க அழுந்தாங்க. துஷாரும் அழுந்தார், அக்கா நீங்கள் நல்லவங்க, நீங்கள் ரியலாக இருக்கீங்க, தயவுசெய்து இருங்க அப்படின்னு சொல்லி. அந்த மனுஷன் பாவம் ரொம்ப வெள்ளந்தி ஆட்டம் இருக்குது, இன்னசென்ட் ஆட்டம் ஆட்டம் இருக்குது. அவங்க அழுந்த உடனே பார்த்திங்கன்னா இவங்களும் அழுந்துட்டாங்க. கலையரசன்கிட்டையும் பேசினாங்க, அதுக்கப்புறம் பார்வதி கிட்டே பேசினாங்க. பார்வதி சொல்கிறாங்க, உனக்கு ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குமா, நீ தெரப்பி எல்லாம் போறியா, உனக்கு ஒரு ட்ராமா இருக்குது, கொஞ்ச நாள் வெயிட் பண்ணு, எல்லாமே கரெக்டாகிடும், சரியாக போயிடும் அப்படின்னா அவங்க ஒத்துக்கவே மாட்டேங்கிறாங்க. ரெக்ரெட் பண்ணிட்டு போயிட்டே இருக்காங்க, வேறு யாருமே கிட்ட கூட சேர்த்த மாட்டேங்கிறாங்க. ஃபைனலாக பிக் பாஸ் கூப்பிட்டுட்டு இருக்காரு. அப்போ வந்து பார்வதி பக்கம் தான் உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க. நந்தினி வேணாம், விபரீதமான முடிவு எடுக்காத, பேசிட்டு திரும்ப வந்துடு அப்படின்னு சொல்லி கூட்டு கொண்டு போய் விடுறாங்க, கட்டி பிடிச்சும் உள்ளே அனுப்புகிறாங்க. ஆனாலும் நந்தினி வந்து பார்த்திங்கன்னா முடியவே முடியாது, நான் போய் தான் தீரணும் அப்படின்னு அரை மணி நேரத்துக்கு மேலே பேசியிருக்காங்க பிக் பாஸ் கிட்ட.
ஸோ அதை வந்து பார்த்திங்கன்னா கட் பண்ணி நீங்கள் எபிசோடில் ஒரு சும்மா பார்த்துருப்பீங்க, ஒரு ரெண்டு நிமிஷம் ஒரு ஒரு நிமிஷம் அந்த மாதிரி. ஸோ அப்படி தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா அவங்க எவிக்ட் ஆகி வெளியே போயிருக்காங்க. அது it's means self evict. இப்போ நந்தினி உள்ளே போய் சொன்ன ரீசனும் நான் ரியலாக இருக்கேன், எங்கள் கூடிய இருக்கக்கூடிய ஆட்கள்லாம் வந்து ஒழுங்காக இல்லை அப்படிங்கிற மாதிரி ரீசன்ஸை வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இதனால் பிக் பாஸுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஓகே, இவங்க வந்து மென்டல் ஹெல்த்தில் ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குது, உள்ளே வச்சுருந்தா ரொம்ப பெரிய பிரச்சனை ஆகிறதுக்கு முன்னாடி நம்ம அனுப்பிச்சி விட்றது தான் பெஸ்ட்டு அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சி விட்டாங்க. அப்புறம் நந்தினியும் பார்த்திங்க அப்படின்னா கிளம்பி போயிட்டாங்க. அண்ட் இன்னொரு முக்கியமான விஷயத்தை வந்து நான் சொல்லியே தீரணும். பிக் பாஸுக்கு இன்றைக்கி என்னன்னே தெரில, நாளே சரியில்லை. ஒரு பக்கம் ஆதிரை பிடிச்சி கிளி கிளின்னு கிழிக்கிறாங்க பிக் பாஸை. பிக் பாஸுக்கு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனும் எழுத தெரில, எங்களெல்லாம் ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனை ஃபாலோ பண்ண சொல்கிறாரு, ஆனால் அவர் ஃபாலோ பண்ண மாட்டேங்கிறார் ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனை. அப்புறம் என்ன தான் நீ எல்லாம் பிக் பாஸு, என்ன டீம் ஒர்க் பண்ணுறாங்க இவங்க அப்படிங்கிற மாதிரி அவங்க ஒரு பக்கம் போட்டு தாக்கு தாக்குன்னு தாக்கி பேசிகிட்டு இருக்காங்க. சொல்லப்போனால் பிக் பாஸே தப்பு அப்படின்றாங்க. நீங்கள் ஒழுங்காக ரூல்ஸை ஃபா ஃபாலோ பண்ணல, அப்புறம் எப்படி நாங்கள் மட்டும் ஃபாலோ பண்ணுறது அப்படின்னு சொல்லி கேள்வி கேட்குறாங்க. என்ன ஆனாலும் பரவாயில்ல, நான் கேள்வி கேட்டே தீருவேன் அப்படிங்கிற மாதிரி வந்து ஆதிரை வந்து ஒரே ஒரு ஒத்த காலில் நிற்கிற மாதிரி நிற்கிறாங்க. இன்னொரு பக்கம் இந்த பொண்ணு, இங்கே யாருமே ரியலி ரியாலிட்டியாக இல்லை, எல்லாருமே வந்து மோசமாக வந்து இருக்காங்க. இங்கே இருக்கிறது அங்கே சொல்கிறது, அங்கே இருக்கிறது இங்கே சொல்கிறது, இதெல்லாம் ஒரு கேமா, சாப்பாட்டில் உப்பு போட்டு விளையாடுறதெல்லாம் ஒரு கேமா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பாட்டுக்கு போகிறாங்க. ஒட்டு மொத்தமாக பிக் பாஸுக்கு தான் இன்றைக்கி சரியான அடி. மற்ற கண்டஸ்டண்ட்டுங்கெல்லாம் மாறி மாறி அடிச்சுக்கிறாங்களோ இல்லையோ, ஆனால் பிக் பாஸை வச்சு செஞ்சுட்டாங்க ரெண்டு பேரும். இப்படி இவங்க போகிறதுக்கு இன்னொரு முக்கியமான காரணமும் இருக்குது. நேற்றுக்கு நைட்டுக்கு வந்து சும்மா ஜாலியாக ஃபன்னாக வந்து பார்த்திங்கன்னா பேசிகிட்டு இருக்காங்க கான்வர்சேஷன். ஒரு குரூப் வந்து உட்காந்துக்கிட்டு, இப்போ சபரிநாதன், அப்புறம் விக்கல்ஸ் விக்ரம், கெமி, கலையரசன், இவங்கெல்லாம் உட்காந்து சும்மா ஜாலியாக பேசிகிட்டு இருக்காங்க. எஃப்ஜே எல்லாம் சேர்ந்துக்கிட்டு என்ன பேசுகிறாங்க அப்படின்னா, சபரிநாதன் தண்ணியெல்லாம் வந்து மறந்து விட்டுடுறாங்க, ஸோ இதுக்கப்புறம் அப்படி இருக்கக்கூடாது அப்படின்றதுக்காக டேப்பு கீழேயே நம்ம உட்காந்துக்கலாம், படுத்துக்கலாம், திடீர்னு தண்ணி வந்தால் கூட வந்து மூஞ்சி மேலே விழும், ஸோ அந்த நேரத்தில் எந்திரிச்சு நம்ம வந்து பிடிச்சிடலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கு கலாய்க்கிற மாதிரி விக்ரம் எல்லாம் கமெண்ட் அடிச்சுனுங்கிறாரு. என்னென்னா, அது ஒரு வேளை தண்ணி நேராக வந்து மூக்குக்கு போயிடுச்சுன்னா அப்புறம் நீங்கள் இறந்துடுவீங்களே, அப்புறம் என்ன பண்ணுவீங்க அப்படின்னா, அப்போது நீங்கள் இறந்துட்டீங்க அப்படின்னா ஒவ்வொருத்தரும் வந்து பார்த்தாங்கன்னா எப்படி இருக்கும், எப்படி ரியாக்ட் பண்ணுவாங்க அப்படின்ற மாதிரி நடிச்சு காமிச்சிருந்தாங்க. இப்போ கனியக்கா வந்தாக்கா ஐயோ இப்படி போயிட்டேடா சபரநாதா அப்படின்னு சொல்லிட்டு, அடடா நான் அடுப்பில் வந்து சாப்பாடு வச்சுட்டு இருக்கேன், நான் போய் பார்த்துட்டு வந்துடுறேன் அப்படின்ற மாதிரி சும்மா நடிச்சு காமிச்சிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் நந்தினி அப்படிங்கிற ஒரு பேர் எடுக்கிறாங்க. அதுக்கு விக்கல்ஸ் விக்ரம் இருக்கார் இல்லையா, அந்த ஆள் சொல்லிடுறாரு. என்ன சொல்கிறாருன்னா, இல்லை எனக்கு அவங்கள தெரியாது, அவங்க எப்படி ரியாக்ட் பண்ணுவாங்கன்னு எனக்கு தெரியாது, ஸோ அதனால் நான் பண்ண மாட்டேன், வேறு யாராவது பண்ணுங்க அப்படின்னு சொன்னோன்னே எஃப்ஜே தான் பண்ணுறாப்புல. இப்படி அழுவாங்க அப்புறம் சிரிப்பாங்க, இப்படி அழுவாங்க சிரிப்பாங்க அப்படின்ற போது தான் கரெக்டாக அந்த நேரத்தில் வந்துடுவாங்க. அப்போ ரம்யாவும் உட்காந்துட்டு இருக்காங்க. ஒன்றும் இல்லை, அந்த ரம்யா வந்து சொல்லாமல் இருந்தால் கூட பரவாயில்ல, ரம்யா கூப்பிட்டு எங்கள் பாரு நந்தினி உன்னை தான் கலாய்ச்சிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ இது ஒரு பெரிய பிரச்சனையாக அவங்களுக்கு வந்து அமைஞ்சிருச்சு. நம்மளை எல்லாருமே கேவலமாக நினைக்கிறாங்க, நம்மளை எல்லாருமே ஒரு மாதிரி பார்க்குறாங்க, அப்போ நம்ம என்ன லூஸா, நம்ம என்ன பைத்தியமா, நான் அப்படி கிடையாது, நான் வந்து வேறு மாதிரி அப்படிங்கிறது அவங்க மைண்டுக்குள்ளே ஓடிட்டே இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி சாப்பாட்டில் உப்பு போட்டது இந்த மாதிரிலாம் நிறைய விஷயங்கள் வந்து கலந்து, அதுவும் அவங்களுக்கு ரொம்ப நம்பிக்கையாக இருந்த ஆட்கள் இதை பண்ணிட்டாங்களே அப்படிங்கிறது மிகப்பெரிய அளவில் ஒரு வருத்தத்தை வந்து அவங்களுக்கு கொடுத்துருச்சு. ஸோ அதனால் வந்து பார்த்திங்க அப்படின்னா இம்மிடியட்டாக நான் வெளியே போயே தீருவேன் அப்படின்னு சொல்லி வெளியே போயிட்டாங்க. பட் எனிஹவ் என்னை பொறுத்தவரையிலும் பிக் பாஸ் அவர்கள் கண்டஸ்டண்ட்டுங்கள்லாம் தேர்ந்தெடுக்கிறாங்க, கொஞ்சம் பார்த்து தேர்ந்தெடுத்தால் நல்லாயிருக்கும். இது ஒரு வாய்ப்பு, இன்னொருத்தருடைய வாய்ப்பு இவங்க எடுத்துக்கிட்டாங்க, ஒரே வாரத்தில் போயிட்டாங்க. அண்ட் இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செலக்ட் பண்ணுற ஆட்கள் வந்து தயவுசெய்து பிக் பாஸை மதிக்கணும். அந்த மாதிரி ஆளுங்களை தூக்கி உள்ளே போடுங்கப்பா. பிக் பாஸையே கேள்வி கேட்குற மாதிரிலாம் ஆளுங்களை தூக்கி போட்டுட்ருக்கீங்க. அவங்களுடைய ஸ்பான்டேனியஸ்லாம் அந்த லெவலுக்கு வந்து இருக்குது. பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி. ஓகே கைஸ், இதை பற்றின உங்களோட கருத்துக்கள் என்ன? நந்தினி இன்னும் கொஞ்ச நாள் இருந்தால் நல்லா இருந்திருக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் தோணுது. ஸோ இதை பற்றின உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு வந்து பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இன்னொரு தகவல் சந்திக்கலாம். Until then bye from Uday. நன்றி, வணக்கம்.